பெண்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த சட்டமாக, உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய முதல் தன்மை ஈமானுடன் அந்த பெண் பாதுகாக்க வேண்டிய முதல் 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 தன்மை, அந்த பெண் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். இப்ப சொல்றேன், கற்பை பாதுகாத்தல் என்றால் நம்ம விளங்கி வச்சிருக்கோமா, அது இல்லை. தன் பேச்சு, தன் பார்வை, தன் அழகை வெளிப்படுத்துதல், தன்னுடைய வார்த்தைகளை அழகாக்கி பேசுதல், இதுவெல்லாம் யாரிடத்திலே அனுமதிக்கப்படுகிறது? கணவனிடத்திலே. கணவன் அல்லாத ஒரு ஆணிடத்திலே ஒரு பெண் தன்னுடைய பார்வையை பறிகொடுத்தாலோ, தன்னுடைய நாவின் வார்த்தைகளை பயன்படுத்தின பறிகொடுத்தாலோ, தன்னுடைய அழகான அந்த அழகை பறிகொடுத்தாலோ, கற்பை இழந்து விடுகிறாள் அந்த பெண். இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில், அதுவும் குறிப்பா இந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள், இல்லா மாஷா அல்லாஹ், எல்லா பெண்களையும் நான் சொல்லல, ஈமான் கொண்ட சாலிஹான பெண்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவர்களும் ஈமானையும் பாதுகாக்கிறார்கள், பார்வையை பாதுகாக்கிறார்கள், செவியை பாதுகாக்கிறார்கள். ஈமான் இல்லாதவர்கள் தங்களுடைய கற்பை பறிகொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் நாளுக்கு நாள். எத்தனை சதவீதம்? எத்தனை சதவீதம் சொல்ல முடியல. அந்த அளவு இந்த சமுதாயத்தின் முஸ்லிம் பெண்களின் நிலைமை நாளுக்கு நாள் தரக்குறைவாக சென்று கொண்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த தன்மைகளை பாதுகாப்பதற்குத்தான் அல்லாஹுடைய தீனுல் இஸ்லாம் ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கு ஹிஜாபை கடமையாக்குகிறது. ஹிஜாபை கடமையாக்குகிறது. இஸ்லாம் கூறக்கூடிய ஹிஜாபை கடமையாக்குகிறது. இன்னைக்கு கடையில விற்கக்கூடிய ஹிஜாபை கடமையாக்கல. இன்னைக்கு கடைகளில் விற்கிற ஹிஜாப், இந்த ஹிஜாபை முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கல. உண்மையான ஹிஜாபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்குகிறான். யா அய்யுஹன் நபி குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன். நபியே, உன்னுடைய மனைவிகளுக்கு சொல், உன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல், மூமின்களான பெண்களுக்கு சொல், அவர்களுடைய முந்தானைகளை அவர்கள் போர்த்திக் கொள்ளட்டும் உடலின் மீது.
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ذَلِكَ அத்னா யுஅரஃப்ன ஃபலா யுذைன. அல்லாஹ் காரணத்தை சொல்லுகிறான். இன்னைக்கு உலகத்துல சொல்யூஷனை தர்றாங்க. விபச்சாரத்தை எப்படி தடுக்கிறது, பெண்களுடைய அபகரிப்பை எப்படி தடுக்கிறதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் காரணத்தை. அதுதான் அவர்களின் கண்ணியத்தை வெளிப்படுத்தும், அவர்களை தீங்குகளிலிருந்து பாதுகாக்கும். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்ப அது உண்மையான ஹிஜாப் என்ன? உண்மையான ஹிஜாப் இல்ல எது? முதல்ல அதை பார்த்தாதான் உண்மையான ஹிஜாப் எதுன்னு தெரியும்.
HardoffTrading.
இரண்டு பேர் சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா, இரண்டு கூட்டத்தார்கள், அவர்களை நான் பார்க்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரண்டு கூட்டத்தார்கள் அவர்களை நான் பார்க்கவில்லை. அவர்கள் எதை சேர்ந்தவர்கள்? நரகத்தை சேர்ந்தவர்கள். ஒருவர் கையிலே கம்பை வைத்துக் கொண்டு மாட்டை அடிப்பது போன்று மனிதர்களை அடித்துக் கொண்டிருப்பார். இது வேற தன்மை, இதுக்கு ஷரஹ பார்க்கும்போது அப்புறம் நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னொருவர் யார் தெரியுமா? ஒரு நிசாஉன், அவள் பெண், காசியாத்துன் ஆரியாத், ஆடை அணிந்திருப்பாள் ஆனால் நிர்வாணமாக இருப்பாள். ஆடை அணிந்திருப்பாள் ஆனால் நிர்வாணமாக இருப்பாள். அவளும் பிறர் பக்கம் சாய்வாள், பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பாள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த மூமின்களான பெண்களுடைய ஆடைகளை தவிர இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் 95% முஸ்லிம் பெண்களுடைய ஆடை இதுதான். அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட முஸ்லிம் பெண்களே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, ஹபீபை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய முஸ்லிம் பெண்களே, உங்கள் ஆடைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் இந்த தன்மையிலிருந்து. காசியாத்துன் ஆரியாத் யானி அப்படி என்றால் அந்த ஆடை மெல்லியதாக இருக்கக்கூடாது, அந்த ஆடை அழகானதாக அலங்காரம் உள்ளதாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஹிஜாபே அலங்காரம் தான், ஹிஜாபே அழகுள்ளது தான். இப்படித்தானே? சுடிதாரை விட இன்னைக்கு ஹிஜாப் தான் அழகு. கடையில போய் பாருங்க தெரியும், அவ்வளவு ஷோகேஸ்ல மினுமினுத்துட்டு இருக்கும் ஹிஜாப். ஹிஜாப் எதுக்கு? மக்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி. இன்னைக்கு ஹிஜாப் எதுக்கு? மக்கள் பார்க்கணும்னு சொல்லி. லா இலாஹ இல்லல்லாஹ். இதை நீங்கள் உங்கள் மனைவிக்கு வாங்கி கொடுத்தால், இதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தால், உங்கள் மனைவியை பிள்ளையை நிர்வாணமாக்குகிறீர்கள் நீங்கள் மக்களின் கண்களுக்கு முன்னால்.
எவ்வளவு பெரிய எச்சரிக்கை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, ஆனால் அன்பிற்கினியவர்களே, ஏன் பெண்களுக்கு இந்த எச்சரிக்கை என்றால், அல்லாஹ் அப்படித்தான் இயற்கையாக அவர்களுடைய உடல் அமைப்பை ஆக்கியிருக்கிறான், அவர்களுடைய அழகை எல்லாம் ஆக்கியிருக்கிறான். ஒரு ஆண் வழிகெடுவான், ஒரு பெண் வழிகெடுவாள், வழிகெடுப்பாள். ஒரு ஆண் வழிகெடத்தான் செய்வான், ஒரு பெண் அவளும் வழிகெடுவாள், பிறரையும் வழிகெடுப்பாள். அவளுடைய அழகின் மூலமாக பிறர் வழிகெடுவார்கள். அதனால்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, பெண்ணை உன் அழகை மறைத்துக்கொள், அந்த அழகுக்கு தகுதியானவன் உன் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். எப்படி இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை ஒழுங்குபடுத்துகிறது, சுத்தப்படுத்துகிறது பாருங்கள். அந்த கண்ணியமான ஹிஜாப், அதை பாருங்கள். ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய உண்மை உருவம் தெரியும், ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய மதிப்பு தெரியும். தொலைதனவென்று அசிங்கமாக பார்ப்பதற்கே என்ன ஆடை இது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய ஹிஜாப் இருக்க வேண்டும். அதை பார்த்து அழகாக இருக்கிறதே, எந்த கடையில் வாங்கி இருக்கிறார்கள் என்ற எண்ணம் வரும் அளவிற்கு முஸ்லிம் பெண்ணுடைய ஹிஜாப் இருக்கக்கூடாது.
HardoffTrading.
அந்த பெண்ணை பார்ப்பதற்கே அந்த ஹிஜாப் வழி ஏற்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஹிஜாபை தான் உண்மையான ஹிஜாப் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அனுமதித்திருக்கிறார்கள். இந்த சமூகத்தை, முஸ்லிம் பெண்களை சீரமைக்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸை நாம் பார்க்க வேண்டும். இய்யாக்கும் வத்துகூல அலன் நிசா, பெண்களிடத்திலே செல்வதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். فقال رجل من أنصار يا رسول الله أفرأيت الحمو قال الحمو الموت. அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக, நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக. கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே, கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மௌத்துக்கு சமம். புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கினியவர்களே.